இன்றைய தலயாத்திரையாக நிறைவு பகுதியாக 14வது ஆலயமாக பார்த்திபனூரிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் சாலையில் நெல்மடூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் முத்தீஸ்வரருடைய ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். நேரம் அதிகமானதால அடுத்தடுத்த ஆலயங்கள் பார்க்க முடியல. அடியாருடைய அன்பான வரவேற்பாலையும் அன்பு மிகுந்து எங்களுடைய பணிகளுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தனால எல்லா மக்களுக்கும் அடியாருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். வாருங்கள், அந்த முத்தீஸ்வரர் ஆலயத்தை நோக்கி செல்வோம்.
சிவ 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 சிவ
ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ.
சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர
ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ.
சிவ சிவ மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, சொற்பனே போற்றி போற்றி.
ஏய், நில்லுங்க. இங்க இருந்து எடு. இது எடு. திரும்ப, திரும்ப. உட்காந்துக்க, உட்காந்துக்கிட்டு, உட்காந்துக்கலாமா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து. சரி, முடிஞ்சுச்சா சொல்லுங்க.
அந்த அன்னைக்கே அவளை கூப்பிட்டு.
ஐயா நல்லா வாங்க, முன்னாடி உட்காருங்க. உங்களுக்காக தான் வந்திருக்கோம். உங்க ஊர் நல்லா இருக்குதான் வந்திருக்கோம். நீங்க சாமி பார்க்கல என்ன அர்த்தம்? நாங்க சாமி பார்த்து என்ன பண்ண போறோம்? 13 கோயில் பார்த்தோம். நீங்க முன்னாடி வந்து சாமி கும்பிடுங்க. ஊரு நல்லா இருந்தா நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கும்.
ஓம் நம சிவாய.
ஏன்னா உருத்திராகத்தை காசு வாங்காம கட்டணும்னா உங்களுக்கு அதோட அருமை தெரியாது. அப்போ ஒரு ரூபா காசு கொடுத்தாலும் அதை பத்திரமா வச்சுக்குவாங்க.
இந்த கொண்டு வராங்க.
சாமி படி என்ன படிக்கிறீங்க? ரெண்டாவது படிக்கிறீங்களா?
நமச்சிவாய சொல்லுங்க, நமச்சிவாய சொல்லுங்க. நமச்சிவாய. காட்டக்கூடாது, காட்டக்கூடாது. அவுத்தாலே காட்ட சொல்லிட்டு அப்புறம் அதை கொடுத்துருங்க. ஓகே? வாங்க,
ஒவ்வொரு ஆலய பற்றி 1000 பேருக்கு
சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ
ஹர ஹர
சிவ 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 ஹர ஹர.
சிவ சிவ ஹர ஹர
ஏய், இங்க வாங்க. என் கொள்ளு பேத்தி ஒருத்தர் இருக்கா, அவளே மாதிரி இருக்க பல்லு இப்படிதான் இருக்கும். எல்லாம் கேள்வி பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், என் தாத்தா அப்படியே பல்லுவே உனக்கு அழகின்னு சொல்லுவேன். ஐயா, அங்க என்ன பின்னாடி சத்தம்?